இந்த கூட்டத்துக்கு தலைமையேற்றிருக்கிற திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச்செயலாளர் உமா அவர்களே, இப்படி ஒரு கண்டன கூட்டம் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்தவுடன் தம்பி சந்தானம் சொன்ன வார்த்தை, யார் இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, மரியாதைக்குரிய தோழர் சூர்யா சேவியர் இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நீங்கள் அவரை பேச்சாளர் மட்டுமல்ல, ஒரு வரலாற்று ஆசிரியரும் கூட, ஒரு வரலாற்று ஆசிரியரும் கூட. நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு மாநாட்டுக்கு கூட கூப்பிட்டிருந்தோம் திப்பு சுல்தானை பற்றி. ஒரு அரிய செய்தி, அற்புதமான செய்தி. அவருக்கு என் நன்றி. தம்பி சூர்யா சேவியர்கிட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு வார்த்தை சொன்னேன். தம்பி, நீ இன்னொரு சுபவியா வரணும் அப்படின்னு சொன்னேன். ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் தம்பி. இல்லை, சூர்யா கிருஷ்ணமூர்த்தி. சூரியனும் சூர்யாக்களும் அதிகமாக இருக்கிறதுனால கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் வணக்கம். தம்பி சந்தானம் வேணும்னே தான் என்னைய கண்டனத்தில் போடாமல் தொடக்க வர போட்டான். உனக்கு அதுக்கே கண்டனம்தான். கொங்கன கொடுக்கா இல்லை. ஏதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு 2 பேர் மேலே ஒரு சரியான கோபம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும். மற்றது பேசுவதற்கு முன்னாடி இப்படி ஒரு கருத்துக்கு கருத்தாக இல்லாமல் எதிர்கருத்து ஒரு பேசுகிற நிலைமையில் இருக்கும் பொழுது, இது சரியில்லையே, இந்த சமுதாயத்துக்கு சரியில்லை, எதிர்த்து பேசணும், கூட்டம் போடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் கூட என்ன நினச்சேன்னா, ஏன் இதை ஒரு பாராட்டாக வச்சுக்கூடாது அப்படியும் ஒன்று இருக்குல்ல. இன்னைக்கு எங்கள் புள்ள நின்னல்ல தைரியமா மவனை வாடா அப்படின்னு சொல்லி அந்த பார்வை இருக்குல்ல, ஒரு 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 அசைவே கிடையாது. அப்படியே நம்ம வேற யாராவது நம்ம வீட்டு பெண் பிள்ளை கூட கொஞ்சம் அப்படியே அச்சமா பின்னாடி போவாங்க. அப்படியே நிற்குது நம்ம புள்ள. நம்முடைய ஆசிரியர் ஐயா வந்து சும்மா இல்லை, ஒரு துணை பொதுச்செயலாளர்னு ஒரு மாவீரர், நம்ம தாய் கழகத்தில் வந்து ஒரு துணை பொதுச்செயலாளர் ஒரு பெரிய பதவியை கொடுத்தது, அதாவது அதுதான் பாருங்க. அப்போது இப்படி ஒரு தைரியமான, நான் நினைக்கிறேன், நம்ம குயிலியை பற்றி பேசுகிறோம், நம்ம வந்து வேலு நாச்சியாரை பற்றி பேசுகிறோம்னா அந்த ஒரு சாடை என்ன, அதனால தான் சொன்னேன், உனக்கு பாராட்டுறா கண்ணு, நீ எங்கள் பிள்ளை, உங்கள் பின்னாடி உனக்கு பின்னாடி நாங்கள் இருக்கிறோம் என்பதை காமிப்பதற்கு தான் அந்த கூட்டம்.
ஒன்றும் இல்லை, இனி அவனை ஏதாவது ஒரு கூட்டத்துக்கு கூப்பிடுறா பார்த்துக்கலாம். அவனே ஏதாவது ஒரு பேட்டிக்கு கூட்டத்துக்கு எவனா கூப்பிடு, பொது வழியில் இருக்கும், இனி பார்த்துக்கலாம், இனி பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ சொன்ன இல்லையா, ரெண்டு பேரும் மேலே எனக்கு ஒரு சரியான கோபம் இருந்தது. வேறு யாரும் இல்லை, நம்ம மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஆளுநர் ஷாநவாஸ் மீதும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் மீதும். 2 நாளைக்கு முன்னாடி ஐயா தொலைபேசி பண்ணி, சிங்கரார் வாங்க நம்ம துணை முதல்வரை பார்க்கணும் போகணும் அப்படின்னாங்க. போனோம், போய் உட்காந்துருந்தோம். அங்கே பார்த்தா திருவிழா கூட்டமாக இருக்குது, வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சரி நம்மன்றதுனால என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் அமர பேசணுன்றதுக்காண்டி கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சாங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி தோளில் ஒரு கை, திரும்பி பார்த்தா நம்ம மரியாதைக்குரிய பரந்தாமன். எனக்கு உண்மையிலே கோபம் வந்தது. நான் கடும் கோபத்தில் இருக்கேன் அப்படின்னு. அண்ணே ஏண்ணே அப்படின்னு. அவனை ஒரு அடிப்படி அடிச்சிருக்க வேணாமா அந்த நாயை, இப்படி விட்டுட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அண்ணே இல்லை, அவர் சொன்ன வார்த்தை, அண்ணே நான் எழுந்ததுக்கான காரணம் வேறு, அவன் வர்றான் ஒரு ஷானவாஸ்க்கும் கோபம். ஷானவாஸ் எழுந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாருன்னா என்ன, இந்து முஸ்லீம் கலவரம் மாதிரி வேற மாதிரி கொண்டு வந்துடுவான் அவன். நான் எழுந்து நின்று முன்ன போனது காரணம் அதான். ஏன்னா ஷானவாஸ்க்கு கடுமையான கோபம். அப்போ தான் சொன்னேன், நல்ல வேலை என் கோபத்தை தணிச்சிங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை உண்மையே எழுவது எனக்கு உண்மையிலே அவரை பார்க்கிற வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப கடுமையான கோபமாக இருந்தது. இதில் பல காரணங்கள் இருக்குது. இந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு சொல்லுவோம்ல, எங்கேயாவது நம்ம கோபத்தை ஒன்று தணிக்கணும், ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இப்போ என் மகனுக்கெல்லாம் கோபம் வந்தோன்னா என்ன செய்வான், நேராக போய் ஒரு பெரிய ஹோட்டலில் உட்காந்து சாப்பிடுவான். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இயல்பு. நமக்கு வேறு எதுவுமே இல்லை, இதுதான். இதுவும் இல்லைன்னா அப்புறம் கை ஆயுதத்தை தான் தூக்கணும். பட் அவன் எதிர்பார்க்கறது அதான் எதிர்பார்க்குறான். நல்லா பாருங்க, அவன் எதிர்பார்க்கறது அதான் எதிர்பார்க்குறான். அன்னைக்கு ஒருவேளை ஷானவாஸ் வேற மாதிரி பிரச்சனையில் கோபத்தில் கையை தொட்டு ஏதாவது கை வச்சிருந்தாருன்னா அது என்ன ஆயிருக்கும்னா, அதை இந்து முஸ்லீம் கலவரமாக கொண்டு வந்திருக்கும். அதுக்குத்தான் நாய் மாதிரி அலைகிறான், நாயை விட கேவலமாக அலைகிறான். நாய் கூட இப்போ வந்து மனுஷங்களை பார்த்தா ஒதுங்கி போயிடுது குளிர்காலத்தில். இது நாயை விட மோசமான நாய். சரி, பார்ப்பனர்கள்னு சொல்லும் போது கோவம் இல்லை உனக்கு. இப்ப என் தம்பி பேசினான்ல, ஏ பார்ப்பன் பக்கத்துல உட்கார்ந்துருக்கான், அவனுக்கு கோவம் வரலடா. பக்கத்து சீட்ல உட்கார்ந்துருக்கிறான், அவனுக்கு கோவம் வரல. என்னடான்னு யோசிச்சு பார்த்தா, அந்த நாய் ஒரு தடவை பம்மி பம்மி பம்மிட்டு ஒன்று கேட்டுச்சு தெரியுமா, வீடியோவே வந்துச்சு. சாமி நான் வீடு இல்லாமல் இருக்கிறேன், ஒரு வீடு வாங்கி கொடுங்க. வீடு கொடுத்தானுங்களா? வாங்கி கொடுத்துருக்கானுங்க. இப்போ இன்னும் ஒரு சின்ன வீடு செட் பண்றதுக்காக வேண்டி சின்ன வீடுனா சின்ன ஒரு சின்ன வீடு. நீங்கள் ஆமாம், இந்த நாய்க்கு எங்கே போகுது பாருங்க. ஏன்னா இது உழைச்சு சம்பாதிக்காத நாய். உழைப்புனா என்னன்னு தெரியாது, வியர்வைனா என்னன்னு தெரியாது. அப்போ இந்த நாயை அடிக்க தானே வேணும். நாளைக்கு என் பிள்ளைகள் நிம்மதியாக வாழணும், இந்த மாதிரி நாய்களை ஒழிச்சு கட்டித்தாகணும். நான் இதுகிட்டே சொன்னேன், நம்ம அண்ணன் மரியாதைக்குரிய பரந்தாமன்ட்ட பேசும்போது, இந்த நாயை அடிக்கணும் அதான் சொன்னார். இந்த நாயை அடித்து யானை நம்மளே பீ நாயையும் அடிப்பானே பீயும் அள்ளுவானே, இது நம்ம நாயினே தெரியாமல் இந்த மாதிரி உழவும் பண்ணிட்டு இருக்குது, காசுக்கு பணத்துக்கு ஆசைப்பட்டு. ஏன்னா வேதனையான விஷயங்க. ஆனால் இன்னொன்று, இப்போ எல்லாத்துக்குமே இப்போ சுபவியுடைய மாணவர்கள்லாம் எல்லா நேரத்துலையும் பொறுத்து போயிடுவாங்களா என்ன? எனக்கு கூட நான் வரும்போது சொன்னேன், இந்த நட்பு கழகத்துக்கு ஒரு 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 இயக்கம் ஆரம்பித்து அதுக்கு ஒரு தலைவர் பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. நான் பேசாம இப்போதைக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு இந்த தலைவர் பொறுப்பை தூக்கி இப்படி வச்சிடுறேன். இந்த பொறுப்பு திறப்புன்னு போடுறாங்கல்ல, எங்கள் அம்மா கரெக்டாக சொன்னிச்சு, பொறுப்பு திறப்புன்னு போடுறாங்க, தூக்கி வச்சிடுறேன். இது முடிச்சதுக்கப்புறம் அதை தூக்கி நான் மாட்டிக்கிறேன், முடிஞ்சு போச்சு. மாவனை என்ன வேணாலும் பேசிக்கலாம். ஆனால் நாங்கள் பேசுபவர்கள் மட்டுமல்ல, நான் சத்தியமாக சொல்கிறேன், பேசுபவர்கள் மட்டும் இல்லை. நான் மட்டும் ஐயா பேராசிரியர் சுபவிக்கிட்ட வரல, இந்த பேரவைக்கு உள்ளே வரல அப்படின்னு சொன்னால் நான் எந்த ஜெயிலில் எங்கே இருப்பேன்னு யாருக்குமே தெரியாது. நான் ஈழத்துக்காக வேண்டி ஓடிட்டு இருந்தோம். 83லேருந்து ஓடின ஓட்டம் ஏதாவது இழக்கக்கூடாதெல்லாம் இழந்திருக்கும். கிடைக்க வேண்டிய அரசு வேலைவாய்ப்பை இழந்தோம், பொருளாதாரத்தை இழந்தோம், எக்கச்சக்கமாக. ஆனால் ஒரு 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 அந்த ஈழத்துக்காக வேண்டி ஒரு மண்ணும் செய்யாதவன் இன்னைக்கு நான் தான் பேசிட்டு இருக்கும்பொழுது தான் நமக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கு. இது வேற எங்கேயும் இந்த இவனே இந்த கண்டன கூட்டம் போட்டு வேற எங்கேயும் திசை மாறிடக்கூடாதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். வேற எங்கேயும் கூட போயிடக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம இவ்வளோ வரைக்கும் ஓடுறோம். இன்னைக்கு திருநெல்வேலியிலிருந்து மரியாதைக்குரிய சூரிய செய்கிற அங்கே இருந்து ட்ரெயினை பிடிச்சி இங்கே ஓடி வந்து சில கூட்டங்கள் எப்படி கேட்டோம்னா, பெரும்பாலும் இப்படி ஒரு பேச்சாளர்கள் அறிவார்ந்த சிந்தனையாளர்கள்லாம் வந்து பல ஊர்களுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த போக்குவரத்து செலவுக்காண்டி ஏதாவது கொடுப்பாங்க. ஆனால் சில கூட்டங்கள் அவர்களே காசு கொடுத்து வேற வழி இல்லை. அப்படியும் சில கூட்டங்கள் இருக்கும். டேய் எனக்கு ஒன்று வேணாம், நீ பாரு நான் வரேன் அப்படின்னு இருக்குல்ல. ஆனால் அப்படிலாம் விட்டுற மாட்டோம், நீங்கள் யாரும் அப்படின்னு நினச்சிட வேண்டாம். இல்லை சொல்கிறேன், ஏன்னா இது இது அப்படியானதா அது. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் தெரிந்ததுனால தான் நான் சொல்கிறேன், தெரிந்ததுனால தான் நான் சொல்கிறேன். என் நண்பர்களே, நாம் பிள்ளைகளிடத்திலும் நம் பிள்ளைகளிடத்திலும் ஒன்றை சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்போ நம்ம ஓடுற ஓட்டமும் பாடுற பாட்டும் எல்லாமே நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம் சந்ததிகளுக்காகத்தான். ஏன்னா நாளைக்கு அவங்க நிம்மதியான வாழ்க்கை வேணும் என்பதற்காகத்தான் இந்த கோபம், இந்த ஏற்பாடு எல்லாமே.
இதை குலைப்பதற்காக வேண்டியதான் இன்னைக்கு இவ்வளவும் நடக்குது. இப்போ பார்ப்பான் சொன்னதுனால அவனுக்கு கோபம் வருது. ஆனா பக்கத்துல பாப்பான் உட்கார்ந்துருக்கிறான். ஆனா அந்த பாப்பாவுக்கு கோபம் வரல, அமைதியா உட்கார்ந்துருக்கிறான். ஒரு முடிவோட அசையல. ஆனா இவனுக்கு கோபம் வருதுன்னா அப்போ எந்த அளவுக்கு ஏவி விட்டு யோசிச்சு பாருங்களேன். அவன் பேச மாட்டேங்கிறான், அவன் என்னைக்குமே பேச மாட்டான். இப்படி தூண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பதான் அவனுடைய வேலை. ஏன்னா இங்க உள்ள வர முடியல இல்லையா? அங்க பக்கத்து மாநிலங்களா வந்துட்டான், தமிழகத்தில் நுழைய முடியலன்னா ஏன்? வரலாற்றை சொல்லிக் கொடுப்பதில் 1000 சூர்யா தேவிகள் இருக்காங்க, 1000 சூர்யா கிருஷ்ணமூர்த்திகள் இன்னைக்கு தோன்றாங்க. இன்னைக்கு இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எங்கள் இந்த தம்பி தேரடியாக இருக்கட்டும், மில்டனாக இருக்கட்டும், சும்மா பிச்சு வாங்குதுங்க பிள்ளைங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அந்த பிள்ளைங்கிட்ட. இப்போ மைனர்லேருந்து எல்லாருமே. ஏன் இங்கே வர முடியலன்னு கேட்டால், ஒரு தடவை நம்ம எலெக்ஷன் சமயத்தில் நாங்கள் சுற்றுப்பயணத்தில் இருந்தோம். அப்போது நாங்கள் பேசி முடிச்சுட்டு அறைக்கு வந்ததுக்கு வரும்போது டிவியில் செய்தி பார்த்தோம். ஒரு பெரிய வாகனம், அந்த வாகனத்தில் முழுக்க முழுக்க பூ, அந்த வாகனத்துடைய ஒரு சிறு பகுதி கூட தெரியாத அளவுக்கு ஜோடனை பண்ணி வருது. அதில் 2 உருவம் நிற்குது. அந்த உருவம் வந்து எதுக்கு வந்திருக்குன்னா ஓட்டு கேட்க வந்திருக்கு. எதுக்கு வந்திருக்குங்க? ஓட்டு கேட்க வந்திருக்குங்க. தாமரைக்கு ஓட்டு கேட்க வந்து டி நகரில். எனக்கு அது தெரியாது உண்மையில. நான் பார்த்த உடனே என்ன பண்ணிட்டேன்னா, அன்னைக்கு தான் ஐயா மரியாதைக்குரிய மறைந்த ராம ஐயா வீரப்பன், ராம வீரப்பன் அன்னைக்கு தான் இறந்தது அன்னைக்கு. சரி, அவரை தான் வச்சு கொண்டு போகிறாங்களோ அப்படின்னு சத்தியமாக நான் ஜோக்குக்காண்டி சொல்லலை. ஏன்? ஆமாம், அப்படி தான் வரும். அதில் அன்னைக்கு அந்த தினத்தில் அவன் வர்ற தோணையும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. கை இப்படி காமிக்க முடியாது தெரியுமில்ல. ஏன்னா நீங்கள் இப்படி காமிச்சா ரெட்டைலைக்கு போயிடும், காமிக்க முடியாது. இப்படி காமிச்சா காங்கிரஸுக்கு காமிக்க முடியாது. இப்படி விரிச்சு காமிச்சாலும் சூரியனுக்கு காமிக்க. அவனை இப்படியே கட்டிட்டு வரானுங்க ரெண்டு பேரும். எப்படி தமிழகம் வச்சிருக்கு பார்த்தீங்களா அவனை? இந்த காண்டு அவனுங்களுக்கு எக்காலத்தில் வெற்றி பெற முடியாது. இன்றல்ல என்றுமே பிற்காலத்திலும் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இப்போ ஓடிட்டு இருக்கிறோம். எங்களுடைய ஓட்டம் அதுதான். இப்போ திராவிட நட்பு கழகம் என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து திங்கிறாரு, ஓடு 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 என்று அந்த கயிறை ஐயா கட்டியாக பிடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா மிதமிஞ்சியும் ஓடிவிடக்கூடாது, தொய்வாகவும் இருந்து விடக்கூடாது என்பது அந்த கயிறு ஐயாக்கு இருக்கு. அப்படித்தான் இருக்கணும். இப்போ இன்னைக்கு கூட இவன் ஏன் எனக்கு கண்டனை கொடுத்து போட்டோம்னா இன்னும் அதிகமாக கோபமாக பேசிடுவாங்க, பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் எனக்கு தொடக்க வரையில் போட்டுக்காட்டு அப்படி தான் நினைக்கிறேன் நான். அதில் ஐயாவும் அப்படித்தான். நான் இன்னொன்று சொல்லிட்டேன், ஐயா இன்னைக்கு வரதா இருந்தால் டே நான் வரலன்னு சொல்லிட்டேன். ஆமாம் ஐயா எங்கே, ஏன்னா நான் உசுரா நேசிக்கிற மனுஷன், அவன் மட்டும் இல்லைன்னா நான் இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட மனிதரை வைத்துக்கொண்டு நம்ம இப்படி பேச முடியாது, என் கோபத்தை வெளிக்காட்டிக்க முடியாது. இல்லைன்னா நான் ஏதாவது வெடிச்சு வேற மாதிரி கூட ஆயிடுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு கோபம்.
இருக்கலாம். ஏன்னா எப்போதுமே இப்போ சுபவியுடைய மாணவர்கள் வந்து ஒரு கருத்தோட கருத்து பரப்புரை இயக்கம் எல்லாம் சரிதான். எங்களுக்கும் கை இருக்கு, எங்களுக்கும் வாய் இருக்கு, நீ வேண்டாம் நினைக்கிறேன். சில விஷயங்கள்லாம் நம்ம வேணாம். ஏன்னா ஒரு கூடுதல் பொறுப்புக்கு தலையில் சுமந்துக்கிட்டு ரொம்ப வித்தியாசமாக பேசிடக்கூடாது. ஆனால் ஒரே ஒரு எச்சரிக்கை தான். இது யாருக்குன்னு கேட்டால் ஊடகங்களுக்கு. நான் ஊடகங்களை மதிக்கிறவன் நான். ஆனால் பார்ப்பனியத்தின் பின்னாடி தான் செல்லுவீங்க அப்படின்னா அது பிணத்துக்கு சமானம். பிணத்தை பிச்சு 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 சாப்பிட்றதில்லை, அதுக்கு சமானம். ஏன்னா பார்ப்பனியத்தின் ஊடகங்கள் தான் அன்னைக்கு நிறைஞ்சு நிற்குது. பொய்யை பரப்புவதற்காக நிறைய எக்கச்சக்கமாக மலிவு விலையில வாங்கி குவிச்சிருக்கிறான். அப்படி ஊடகங்கள் இருக்குது. நல் வாய்ப்பா இன்னைக்கு ஒரு ஒரு கதவு இந்த பக்கம், ஒரு கதவு அடைச்சா இன்னொரு கதவு திறக்குது. யூடியூபர்ஸ் இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களாம் அழகாக வந்துட்டாங்க. ஏன்னா நம் எண்ணம் என்ன எந்த அளவுக்கு இருக்குதோ அதே தான் அவங்களுக்கும். இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடியது தான். ஆனால் நான் சொல்கிற ஊடகங்கள் இது வேற. இனி நாங்கள் யாரை குறிப்பிட்டு பேசுகிறோமோ அந்த நாயை நீங்கள் அழைக்கக்கூடாது. அப்படி அழைத்தால் கண்டிப்பாக அது வேற மாதிரி தான் போகும். இல்லை அது எப்படித்தான் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அழைச்சி பாரு. உன்னுடைய நான் சொல்கிறதுக்காக வேண்டிய அந்த ரேட்டிங் ஏற்றுறதுக்காண்டி கூப்பிடுவான். அவன் கூப்பிட தான் செய்வான். மவனை நீ கூப்பிடு, ஆனால் அதை அறிவிச்சிட்டு செய்யு. ஓப்பனாக அறிவிச்சிரு, arjun sampath கலந்து கொள்கிறார் அப்படின்னு அறிவிச்சிரு, அன்னைக்கு பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ ஏன் இவ்வளவு கோபம் தெரியுமா? அன்னைக்கு மற்ற வேற விஷயங்கள் கூட பரவாயில்ல. உமாவோ தம்பி சந்தானம் தான் சொன்னான். இப்போ நீங்கள் அறிவார்ந்து பேசுறது இன்னைக்கு பெண்கள் இப்போ தான் வெளியில் வர ஆரம்பிக்கிறாங்க. dravidam என்னைக்கு இது வெளியே வந்து பெண்களுக்காக பெரியாரிலிருந்து இன்னைக்கு வந்து உழைச்சாங்களோ அதுலேருந்து இப்போ அப்படியே கிளம்பி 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 நிறைய இன்னைக்கு மதிவதனிகள் வெளியே வராங்க. அப்படி mathivathanigal யாரும் வெளியில் வந்துவிடக்கூடாது என்பதுக்கு தான் அவன் நோக்கம். அன்னைக்கு அவன் பண்ணதுக்கான காரணம் அதுதான். பெண்களை வந்து அவனுக்கு வந்து என்ன கேட்டால் இன்னைக்கும் பெண்ணா பிறந்துட்டியா வீட்டிலே இரு, புள்ள அவன் தான் புள்ள பக்கிற மிஷின் மாதிரி, நீ வெளியிலே வரக்கூடாது. அந்த கொள்கையை இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்கானே. பக்கத்தில் உள்ள ஒரு துணை முதல்வர் இன்னைக்கு பேசுறான் தெரியுமா? RSS உருவாக்கிய, RSS உருவாக்கிய ஒரு சங்கி இன்னைக்கு துணை முதல்வர் பக்கத்து மாநிலத்தில் இருக்குது. அது பேசுது இன்னைக்கு சனாதனத்தை பத்தி. ஆனா சனாதனம்னா என்னன்னு தெரியாம பேசுது. அதுதான் பிரச்சனை. அதுதான் நான் கூட எழுதியிருந்தேன். இனி உன் வீட்டில் நீ இறந்துட்டா, இப்ப எழுதி வச்சிரு, நீ இறந்துட்டா உன் மனைவியை உடன்கட்டை ஏற வச்சிடணும். pawan kalyan இறந்துட்டா அவன் மனைவி இனிமேல் சுத்தி நிற்கிறவன் யாரெல்லாம் இருக்காங்களோ தூக்கி போட்டுரு. அப்படி தப்பிச்சு வெளியில வந்தா கட்டையால் அடிச்சு திருப்பி போடு. இது நடந்ததுனால சொல்றேன்.
மவனை நீ மட்டும் கிருஷ்ணாட்டில் கட்டிப்ப, எல்லாத்தையும் கட்டிப்ப, இங்கே வந்து என்ன திமிரு இல்லை அது. இதெல்லாம் தவறு என்பதை சுட்டி காட்ட வேண்டியிருக்குது. அங்கே நில்லு, அதோட நில்லு. நீ அவங்களுக்கு கழுவி அவன் காலை நக்கி குடிக்கணும்னா குடிச்சுக்கோ, அது ஓ விருப்பம். ஆனால் தமிழகம் அதற்கான மண் இல்லை. இங்கே பக்குவப்படுத்தப்பட்டிருக்கு பெரியாரால், அண்ணாவால், தலைவர் கலைஞரால், இன்னைக்கு தளபதியால் இன்னைக்கு இது பக்குவப்படுத்தப்பட்ட மண் இது. இந்த மண்ணில் வந்து சமத்துவம் தான், சமநீதி தான், அதை விட்டு வேற எதுவுமே இல்லை. நண்பர்களே, வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஒரே ஒரு செய்தியோடு, பேரவையும் சரி, திராவிட நட்புக் கழகம் சரி, நாங்கள் 2026 தேர்தலில் நாங்கள் இறங்கிட்டோம். ஏற்கனவே 2 மாதங்களுக்கு முன்னாடி அதற்கான வேலைகள் நாங்கள் இறங்கிட்டோம். ஏன்னா 24 தேர்தல் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் தமிழர்களுக்கு 2026. 2026 நமக்கு முக்கியம். அதை நோக்கி நாங்கள் இறங்கிட்டோம். நீங்களும் இறங்கணும். வாய்ப்புக்கு நன்றி.